வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அருமையான இடங்க. செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த பூமி, பஸ் ஸ்டாப் பக்கத்திலே விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மூணு பக்கம் தார் ரோடுங்க. இந்த கோயில் ஒட்டுன பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதாங்க பஸ் ஸ்டாப்பு. இது வந்து பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற மெயின் ரோடுங்க, பஸ் ரூட்டுங்க. இந்த கோயில் ஒட்டுன பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. பல்லடத்துலேருந்து நாலரை கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து நேராக அருணோதயா மால், மால்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டருங்க. மொத்தம் நாலரை கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், மினி பஸ் நின்றுட்டுருக்குது. அதுதாங்க பஸ் ஸ்டாப்பு. மெயின் ரூட்டுங்க, சோமனூர் போகிற மெயின் ரோடுங்க பல்லடத்துலேருந்து. இதுதாங்க பூமி. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க, இதுதான் பூமி. தார் ரோடு பேஸ்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, கிழக்கு பார்த்த பூமிங்க. பூமி மொத்தம் மூணு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. மொத்தமாக வேணுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது அவங்க பிரித்து பிரித்து கூட கொடுக்க தயாராக இருக்காங்க. அதாவது ஐம்பது சென்ட் ஐம்பது சென்ட் ஐம்பது சென்டாக கிழக்கு பார்த்து ஆறு சைட்டுங்க. ஐம்பது சென்டாக ஆறு சைட்டு பிரித்து வச்சுருக்காங்க. நீங்கள் கிழக்கு பார்த்து வாங்கிக்கலாம். அதாவது அரை ஏக்கராங்க. தார் ரோட்லேருந்து முப்பது அடி தடம் கடைசி வரைக்கும் விட்டுருவாங்க. பூமி ஐம்பது சென்ட்டுங்க. உங்களுக்கு மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாம், அல்லது ரெண்டு சைட்டு மூணு சைட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். மொத்தம் ஆறு சைட் இருக்குதுங்க. ஒவ்வொரு சைட்டு ஐம்பது சென்ட்டு, அதுக்கு கம்மியாக பிரித்து தர முடியாதுங்க. விவசாய கிரயத்தில் தான் வரும். கிரைய ஆஃபீஸ் பல்லடம். விவசாய கிரயத்தில் வர்றதுனால கிரைய செலவு கம்மியாக வருங்க. அருமையான பூமிங்க. பக்கத்தில் தோப்பு, ஊர் ஒட்டுன பூமி. இந்த பூமியோட சிறப்பம்சங்கள், நல்ல செம்மண் பூமிங்க, கிழக்கு பார்த்த பூமிங்க. ஊருக்குள்ளேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து கூப்பிடுற தூரங்க, ஒரு நூறு அடி தான் இருக்குது. கூப்பிடுற தூரத்துலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருணோதயா மால் ஒன்றரை கிலோமீட்டர், கோயம்புத்தூர் பைபாஸ் நாலு கிலோமீட்டர், பல்லடம் நாலரை கிலோமீட்டர். இந்த பூமி சுற்றி ஒரு அஞ்சாறு ஸ்கூல் இருக்குதுங்க. இந்த பூமியை உங்கள் தேவைக்கேற்ப பிரித்து வாங்கிக்கலாம். ஐம்பது சென்ட், ஒரு ஏக்கரா இந்த மாதிரி பிரித்து வாங்கிக்கலாங்க. லீகல் பக்காவாக இருக்குதுங்க. நீங்களும் லீகல் பார்த்துக்குங்க. இந்த பூமி டைரெக்டாக காட்டு ஓனர்கிட்டயே இருக்குதுங்க. நம்ம அவர்கிட்டயே டைரெக்டாக பேசி விலை குறைச்சி வாங்கிக்கலாங்க. அவர் சொல்லக்கூடிய விலை ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்குங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். Any doubt any time call me. நன்றி, வணக்கம்.